அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 41 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, சர்வஞ்ச கவி என்று போற்றப்படுபவர் யார்? சர்வஞ்ச கவி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். சர்வஞ்ச கவி ஒட்டக்கூத்தர். இரண்டாவது வினா, தமிழ் நாடக தலைமையாசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமையாசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். மூன்றாவது வினா, முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கியாபே விஸ்வநாதன். நான்காவது வினா, வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நம்மாழ்வார். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் நம்மாழ்வார். ஐந்தாவது வினா, உத்தம சோழ பல்லவராயன் யார்? உத்தம சோழ பல்லவராயன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சேக்கிழார். உத்தம சோழ பல்லவராயன் சேக்கிழார். ஆறாவது வினா, தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மு வரதாசனார். தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா மு வரதாசனார். ஏழாவது வினா, தமிழ் முனிவன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அகத்தியர். தமிழ் முனிவன் அகத்தியர். எட்டாவது வினா, தமிழ் மாமுனி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். தமிழ் மாமுனி திருவள்ளுவர். ஒன்பதாவது வினா, விஷ்ணு சித்தர் யார்? விஷ்ணு சித்தர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெரியாழ்வார். விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார். பத்தாவது வினா, நவீன கம்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. நவீன கம்பர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பதினோராவது வினா, குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அலவல்லியப்பா. குழந்தை கவிஞர் அலவல்லியப்பா. பன்னெண்டாவது வினா, உரைநடை இலக்கிய முன்னோடி யார்? உரைநடை இலக்கிய முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். உரைநடை இலக்கிய முன்னோடி வீரமாமுனிவர். பதிமூன்றாவது வினா, தண்டமிழ் ஆசான் யார்? ஒரு முக்கியமான வினா, தண்டமிழ் ஆசான் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார்.
14வது வினா, படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மு மேத்தா. 15வது வினா, தமிழ் நாடக பேராசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர். தமிழ் நாடக பேராசிரியர் பரிதிமாற் கலைஞர். அடுத்த வினா, தமிழ்நாட்டு தாகூர் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ்நாட்டு தாகூர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாணிதாசன். 17வது வினா, கிறிஸ்தவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி HA. Krishnapillai. 18வது வினா, புலனழுக்கற்ற அந்தணன் யார்? புலனழுக்கற்ற அந்தணன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கபிலர். 19வது வினா, இன்தமிழ் இயேசுநாதர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருஞான சம்பந்தர். இன்தமிழ் இயேசுநாதர் திருஞான சம்பந்தர். 20 வினா, தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுபவர் யார்? தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுபவர் ஆப்ஷன் ஏ மாணிக்க வாசகர். 21வது வினா, அருந்தமிழ் செல்வி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஔவையார். அருந்தமிழ் செல்வி ஔவையார். 22வது வினா, வரலாற்று புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பரணர். வரலாற்று புலவர் பரணர். 23வது வினா, காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என்று போற்றப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வே ராமலிங்கம் பிள்ளை. 24வது வினா, சூடி கொடுத்த சுடற்கொடி என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆண்டாள். 25வது வினா, திராவிட சிசு என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருஞான சம்பந்தர். திராவிட சிசு திருஞான சம்பந்தர். 26வது வினா, தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுபவர் யார்? தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சுந்தரர். 27வது வினா, சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார். 28வது வினா, தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜி போப். தமிழ் மாணவன் ஜி போப். 29வது வினா, உருவக கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? உருவக கவிஞர் என்று போற்றப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நா காமராசன். 30வது வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுமை பித்தன். 31வது வினா, உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. உரையாசிரியர் சக்கரவர்த்தி மு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. 32வது வினா, உச்சி மேற்புலவர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி நச்சினார்க்கினியர். உச்சி மேற்புலவர் நச்சினார்க்கினியர். 33வது வினா, உரைநடையின் தந்தை யார்? உரைநடையின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். 34வது வினா, பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி உடுமலை நாராயணகவி. 35வது வினா, ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கால்டுவெல். ஒப்பிலக்கணத்தின் தந்தை கால்டுவெல். 36வது வினா, பாட்டாளிகளின் கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். 37வது வினா, கவியோகி என்று பாராட்டப்படுபவர் யார்? கவியோகி என்று பாராட்டப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சுத்தானந்த பாரதியார். 38வது வினா, தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வஉசி. தென்னாட்டு திலகர் வஉசி. 39வது வினா, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்னும் தொடர் குறிப்பது யாரை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன். 40வது வினா, பகுத்தறிவு பகலவன் என்று போற்றப்படுபவர் யார்? பகுத்தறிவு பகலவன் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெரியார். கடைசி வினா, தமிழ்நாட்டின் இக்பால் என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அப்துல் ரஹ்மான். தமிழ்நாட்டு இக்பால் அப்துல் ரஹ்மான். நண்பர்களே, நம்ம அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் அப்படின்ற டாபிக்லேருந்து முக்கியமாக ஒரு 40 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழியில் சந்திப்போம்.